டேஸ்டியான புதினா துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு வாணல் வச்சு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அஞ்சுலேருந்து ஆறு வரமிளகாய் தாராளமாக சேர்த்துக்கலாம். அது நல்லா வறு வறுபட்டும். அது கூட ஒரு சின்ன சிட்டிகை அளவுக்கு இஞ்சி தோல் சீவி எடுத்திருக்கேன். அது குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பத்தை பூண்டு அதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா அரை மூடி தேங்காய் அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அது நல்லா கொஞ்சம் கலர் மாதிரி வரும்போது புதினாவை சேர்த்துக்கலாம். ஒரு கட்டு புதினா எடுத்திருக்கேன். அதை நல்லா ஆஞ்சிட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை சேர்த்துருக்கேன். அது நீங்கள் வேணும்னா ஸ்கிப் சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணுறேங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி தான் எப்போவுமே செய்வேன். அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். அது நல்லா வதக்கும் போதே புதினாவோட அந்த கீரையில் இருக்கிற தண்ணி வந்து அந்த எசன்ஸில் இறங்கும். அதனால் நம்ம அதெல்லாம் எதுவுமே நம்ம தண்ணி சேர்க்க தேவையில்ல எக்ஸ்ட்ராவாக. நல்லா அதை வதக்கிக்கிட்டாலே போதும். அந்த புதினாவும் கொத்தமல்லியும் நல்லா சுருங்கி வரும். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம், அஞ்சுலேருந்து பத்து நிமிஷமே தாராளமாக நம்ம நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக புளி அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து வ வதக்கும் போது இன்னும் நல்லா புளிப்பு சுவையோட காரம் அதோட சேர்த்தா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கிட்டு ஆற விட்டு அரைச்சிக்கலாம். அது இருக்கட்டும். இப்போ இதுக்கு நம்ம தாளிப்பு கொடுக்கணும். திரும்பி ஒரு வாணல் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த துவையலையும் சேர்த்துக்கிட்டு அந்த ஜாருலேயே ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து அலசி ஊற்றிக்கலாம். இதுவும் கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். நம்ம அப்படியேவும் சட்னி மாதிரி தாளித்து ஊற்றியும் எடுத்துக்கலாம். அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம அரைச்சிக்கிட்டு தாளிக்கும் போது அந்த சட்னி ஊற்றி அதுக்குள்ளேயே தண்ணியை ஊற்றி கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டு இறக்கணும்னா இன்னும் சூப்பராக இருக்கும். சொல்ல மறந்துட்டேன், அரைக்கும் போதே தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. சட்னி துவையலுக்கு கல் உப்பு சேர்த்து அரைச்சா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டிப்ஸை மறந்துடாதீங்க. எப்போ சட்னி எது அரைச்சாலும் கல் உப்பு சேர்த்து அரைங்க, டேஸ்ட்டாக இருக்கும். அது கூடவே தண்ணியும் சேர்த்து நம்ம அரைச்சாச்சு. ஓகே, அவ்வளோதான் ரெடி. இது கூட நம்ம சூடான சாதத்து கூட பிரட்டி சாப்பிட்டாலோ இல்லை சுட சுட தோசை இட்லி இது கூட வச்சு சாப்பிட்டோம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அன்றைக்கி புதினா கீரை ரொம்பவே செம்மையாக வந்துருந்துச்சு. நல்ல புளிப்பு சுவையோட காரமும் நான் சொன்னால் கரெக்டான மிளகா அளவு செம்மையாக இருந்துச்சு. எல்லாமே லெவலாக இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். Don't miss it. Thank you. Thank you so much. Bye.
Wow.
உன்னை கண்டு இருக்கிறனே.